இசை அறிவோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், இயல் அறிவோன் தமிழ் படித்தால் நடை பிறக்கும், திசை அறிவோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும், திடமுடையோன் முயற்சி செய்யின் செயல் பிறக்கும் என்பதை தனது 60 ஆண்டு கால lorry தொழில் மூலம் தனக்கு மட்டுமல்லாமல் தன்னை சார்ந்த இந்த lorry தொழிலுக்கும் மாவட்ட அளவில் மட்டுமல்லாமல் மாநில அளவிலும் தென்னிந்திய அளவில் இந்திய அளவிலும் உழைக்கின்ற ஒரு அற்புதமான மனிதர். GR என்பது இரண்டு முன்னெழுத்துக்கள் மட்டுமல்ல, it stands for his gentleness, genuineness and generosity. R stands for his reality, respectful and rare personality with rare quality என்கின்ற பெருமைக்குரியவர் இன்று lorry தொழிலின் தந்தை என்கின்ற ஒரு அற்புதமான விருதினை சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக வழங்கப்பட்டு பெற்ற பெருமைக்குரியவராக திகழ்கின்ற New Delhi All India Motor Transport Congress Chairman Doctor G. R. Shanmugappa அவர்கள் தனது சிறப்புமிக்க உரையாற்ற உங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டும் கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவுளின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியை என திருக்கடையூரில் இருந்திருக்கின்ற அபிராமி அன்னையும் அமிர்த கடேஸ்வரின் சார்பாகவும் ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட்டினுடைய அத்தனை குடும்பத்தாரின் சார்பாகவும் அவருக்கு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கி அவருடைய உரையை தொடங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எனவே அதற்கும் ஒரு கருத்து ஒற்றுமை இருக்கின்றது என்று நான் நினைக்கிறேன். 30/11/1790 ஆண்டு எங்களுடைய திருப்பத்தூர் மாவட்டம் தலை சிறந்ததாக இந்தியாவிலேயே ஒரு மாவட்டமாக பெயரிட்டு அங்கு கலெக்டர் அருவம் திறக்கப்பட்டு சேலத்திற்கு நாங்கள் தலைநகராக இருந்து தொடர்ந்ததன் காரணமாக தான் என்னுடைய 75வது பிறந்த நாள் விழா சேலத்தில் நடைபெற்றதா என்று எனக்கு ஒரு மாபெரும் மட்டற்ற மகிழ்ச்சி. எனவே என்னை வாழ்த்த வந்தவர்களுக்கு, வயதில்லை வாழ்த்துகிறோம் என்று சொன்னவர்களுக்கு அனைவருக்கும் ஒரு மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இந்த இயக்கத்திற்கு தொடர்ந்து பணியாற்ற உங்களுடைய ஆசி தேவை என்று காரணத்தினால் பல வருடங்கள் வாழ்ந்து உங்களுடன் இருந்து பயணிக்க விரும்புகிறேன். முதலாவதாக, பல ஆண்டுகளாக குறிப்பாக தமிழ்நாடு தலைவராகவும் சேலம் மாவட்டத்தின் தலைவராகவும் ஒரு சரித்திரத்தை படைத்தார் திரு தன்ராஜ் அவர்கள். அவர் குடையின் கீழ் எப்படி மக்களாட்சி நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறதோ அதுபோல எப்பொழுதுமே இல்லாமல் ஒரு மாபெரும் போராட்டத்தை எப்படியாவது அறிவித்து இதை lorry உரிமையாளர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே சென்னையிலே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி அரசாங்கத்திற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதற்கு முன் தொடர்ந்து பல இடங்களிலே சென்று RTO அலுவலகத்திலும் கலெக்டர் ஆபீஸிலும் மனுக்களை கொடுத்து மாநில அரசுக்கு ஒரு அறிவுபூர்வமான அறிக்கையை வெளியிட்டு தூங்கிக் கொண்டிருக்கின்ற அரசை எழுப்புவதற்குண்டான முயற்சி பல செய்து ஆகிவிட்டது. ஆகையால் தான் பல முறை பல போராட்ட களத்தில் இருந்தாலும் அதற்கு முன்பிருந்த திரு குமாரசாமி அண்ணார் அவர்கள் ஒரு சரியான வழியை வகுத்ததன் காரணம் தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கம் ஒரு நல்ல வடிவுக்கு வந்து இப்பொழுது அகில இந்தியாவிலேயே பாராட்டப்படும் அளவுக்கு, இந்தியாவிலேயே எந்த சங்கமும் இல்லை, தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கம் தான் lorry உரிமையாளர் சங்கம் என்று தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டு வருகிறார்கள். எனவே இது தென் மாநிலத்தில் இருப்பதன் காரணமாக எனக்கும் ஒரு மாபெரும் மட்டற்ற மகிழ்ச்சி. காரணம் என்னவென்றால், இந்தியாவின் பல கோணங்களிலே சுமார் 62 லட்சம் கிலோமீட்டர் உடம்பில் பாய்கின்ற நரம்புகள் எல்லாம் எங்கெங்கு செல்கிறதோ அதே போல தமிழகத்தில் குறிப்பாக தென் மாநிலத்தில் இருக்கின்ற வாகனங்கள் அனைத்து இந்தியாவுக்கு சென்று ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொண்டிருப்பது தாங்கள் அறிந்தது. எனவே குறிப்பாக தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கம் தொடர்ந்து பல சிக்கல்களை தாங்கினால் கூட எப்படியாவது இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே தலைவர்கள் முயற்சி கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே ஒரு சில நச்சுண்ணிகள், அவசியமில்லாத பிரச்சாரங்கள். மாநில சங்கம் என்ன செய்தது?
சேலம் சங்கம் என்ன செய்தது, simta என்ன செய்தது, ஆல் இண்டியா என்ன செய்தது? இது போல ஒரு சங்கம் இருப்பதன் காரணமே நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். பல நேரங்களிலே பல இடங்களிலே ஏற்படுகின்ற விபத்துகள், ஏற்படுகின்ற குளறுபடிகளை எல்லாம் அந்தந்த சங்கம் இன்று வரை காப்பாற்றிக் கொண்டு வருகிறது. எனவே நீங்கள் தங்கத்தை மறந்தாலும் சங்கத்தை மறக்கக்கூடாது. எனவே இந்த 75வது ஆண்டு விழா காணும் இந்தியாவிலே முதலாவது சங்கம் Salem all India motor transport காங்கிரஸை அடுத்து. எனவே இந்த சங்கம் ஓங்கி வளர்ந்து இன்னும் பல நல்ல காரியங்களை செய்து lorry உரிமையாளர்களுக்கு பயனடையுமாறு ஒரு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, அன்னார் பழனிசாமி அவர்களும் கேசவன் அவர்களும் சென்னகேசவன் அவர்களும் தொடர்ந்து இந்த சங்கத்திற்கு ஆரம்பத்தில் இருந்து ஒரு சரியான வடிவமைத்ததன் காரணம் இன்று அதை காப்பாற்றிக் கொண்டு செல்வதற்கு தன்ராஜ் அவர்களுடைய சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் அனைத்து சங்கத்தை சார்ந்த செயலாளர், பொருளாளர் போன்றோர் எல்லாம் கடுமையாக உழைத்துக் கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த நேரத்தில் எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்று சொல்லிக்கொண்டு இந்த விழாவிலே பல இடங்களிலிருந்து, குறிப்பாக தமிழகத்திலிருந்து, டெல்லியிலிருந்து, மும்பையிலிருந்து, மகாராஷ்டிராவிலிருந்து வந்திருக்கிறார்கள். குறுகலாக ஏற்பட்ட விழாவின் காரணமாக இன்னும் பலர் வர இயலவில்லை. எனவேதான் இந்த சங்கம் ஓங்கி வளர வேண்டும் என்று எல்லாம் அல்ல தர்மஸ்தல மஞ்சுநாதனை வேண்டி இணைகிறேன். கொங்கு மண்டலத்தின் போர்வாள் ஒரு அருமையான எம்எல்ஏ ஈஸ்வரன் அவர்கள் அருமையாக பேசினார். எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி, எங்களுடைய கட்சியின் நோக்கம் எங்களை காப்பாற்றுவது என்று. இதே போலதான் நம்முடைய lorry இயக்கம் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு எழுச்சியில் பயணம் செய்ய வேண்டும். எப்படி மாநில அரசு, மத்திய அரசு அவர்களுக்கென்று ஒரு கோட்பாடை அமைத்துக் கொண்டு செயல்படுத்துகிறதோ அதுபோல நம்முடைய சங்கங்களும் இணைந்து, அது மாநில சங்கமானாலும் சரி, தென் மாநில சங்கமானாலும் சரி, அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் ஆனாலும் சரி, செயல்பட்டு ஒரு சரியான விடிவு காலத்தை lorry உரிமையாளர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். குறிப்பாக நண்பர்களே, எவ்வளவு வேதனையான காலத்தில் எவ்வளவு சோதனைகள் நாம் மீண்டு கொண்டு வருகிறோம். நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு, சேலம் சங்கம் ஏற்படுத்தி 75 ஆண்டு, இன்னும் நமக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்ற பல கூட்டத்தில் நான் பேசியிருக்கிறேன்.
இதற்கு முன் நடந்த ஆட்சி காட்டாட்சி, ஒரு மாபெரும் நல்லாட்சி இந்த நாட்டுக்கு கொடுப்போம் என்று பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற தமிழக அரசு, லஞ்ச லாவண்யத்தையே முதலீடாக வைத்துக் கொண்டிருக்கின்ற அரசு, ஒரு சங்கத்தை சங்கம் என்று மதிக்காமல் இருக்கின்ற ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மற்ற மாநிலங்களிலே இல்லாமல் ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த ஸ்டிக்கர் கர்நாடகத்தில் இல்லை, GPS இல்லை, எதுவுமே இல்லை. இந்த காலகட்டத்திலே தொடர்ந்து ஒரு தமிழ்நாடு அரசுக்கு பலமுறை கடிதம் எழுதி பல போராட்டத்தை ஏற்படுத்தி அறிவுறுத்தி இன்னும் அவர்கள் செவிக்கு சாய்க்கவில்லை என்றால் அதற்கு காரணம் lorry உரிமையாளர் சங்க தலைவர் அல்ல, பொதுவாக நீங்கள் தான் காரணம். அதற்கு சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டிய எண்ணத்திலே நீங்கள் இருக்க வேண்டும். சொரணை கட்ட ஜென்மமாக நாம் அமர்ந்திருக்கிறோம். அவன் அவனுடைய தொழிலை அவன் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறான். lorry யை தயாரிக்கும் நிறுவனம் ashokleyland கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதித்து அவர்களுடைய ஷேர் வேல்யூவை இன்க்ரீஸ் செய்கிறார்கள். டிவிஎஸ் நிறுவனம் அதே போல தொடர்ந்து நல்ல முறையில் செயல்பட்டுக் கொண்டு வருகிறது. டயர் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நல்ல முறையில் நடந்து கொண்டு வருகிறது. ரோடில் இருக்கின்ற செல்வி டாபாவிலிருந்து நாமக்கல் டாபா வரையில் அருமையாக ஓட்டலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்மால் உதவி அடைந்தவர்கள் அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் நாம் மற்றும் பின்னுக்கு ஏன் போக வேண்டும்? பின்னுக்கு போய்கொண்டே இருக்கிறோம். இதை இப்பொழுதல்ல, பல இடங்களில் பல கூட்டத்தில் பேசி ஆகிவிட்டது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார்கள் என்று குமாரசாமி பலமுறை சொல்லியிருக்கிறார். காரணம், உங்களுடைய விழிப்புணர்வு அவ்வளவுதான் என்ற எண்ணத்திலே நீங்கள் எல்லாம் நன்றாக, குறிப்பாக இந்த 75 ஆண்டு விழா விழாவாக மட்டும் நிற்கக்கூடாது, lorry உரிமையாளர்களுக்கு ஏதாவது ஒரு பயன் தரும் விழாவாக மாற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நான் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். நன்றாக சிந்தியுங்கள். காரணம் என்னவென்றால், அனைவர்களுடைய கோபம் என் மீது, பசியின் கோபம். ஆகையால் சுருக்கமாக பேச வேண்டிய காலகட்டத்திற்கு வந்திருக்கிறோம். நன்றாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ரோடு அமைத்தது கேசோன் சொன்னது போல நாமக்கல் சேலம்.
ஓமலூர் டோலுக்கு அந்த காலத்திலே இருந்த செம்மலை அவர்கள் கை நீட்டி பணம் வாங்கிய சரித்திரம் எங்களிடம் இருக்கிறது. அதன் ஒரே காரணமாக தான் இன்று வரை அந்த toll அகற்றப்படவில்லை. குமார் அவர்களை நன்றாக உன்னித்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். சேலத்திற்கு வரும் வண்டிகளுக்கு எப்பொழுது அந்த விலக்கு அளிக்கப்பட்டதோ அப்பொழுதிலிருந்து கோயம்புத்தூர் செல்லும் வண்டிகளிலிருந்து அனைத்து வண்டிகளுக்கும் அநியாயமாக 7 லட்சம் ரூபாய்க்கு மேல் ஒரு நாளைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சுங்கசாவடி, இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று தன்ராஜ் குமாரசாமி காலத்திலிருந்தே மாபெரும் போராட்டத்தை நடத்தி போடாத ரோடுக்கு சுங்கத்தை வசூலிக்கிறார்கள். சாலை அமைத்தது நாமக்கல் டு சேலம், அதற்கு சுங்கவரி இல்லை. இதற்கு வாங்குகிறார் என்றால் நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்கலாம், எவ்வளவு மடைய மட்டத்தனமான lorry உரிமையாளர் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே தயவு செய்து lorry உரிமையாளர்களே, ஒரு போராட்டம் என்றால், சென்னையில் போராட்டம் என்றால் தமிழகத்திலே இருக்கின்ற lorry உரிமையாளர்களுக்காக செய்த போராட்டம். தன்னிச்சையாக தன்ராஜுக்கோ சேலத்தில் இருப்பவர்களுக்கோ சங்ககிரி நாமக்கல்லில் இருப்பவர்களுக்கோ செய்த போராட்டம் அல்ல. எத்தனை பேர் கலந்து கொண்டீர்கள்? சுமார் 1500 2000 பேர் கலந்து கொண்டீர்கள். மற்ற 20,000 பேருடைய கதி என்ன? 2 லட்சம் பேர் என்ன? 6 லட்சம் பேர் 24 மணி நேரம் அரசாங்கத்துக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். நாங்களா 10 லட்சம் பேர் lorry ஓனர் இருக்கிறோம், டிரைவர் இருக்கிறோம். ஏதாவது உபயோகம் இருந்ததா? இல்லை. ஆகையால் lorry உரிமையாளர்களே, நீங்கள் திருந்துவதற்கு இந்த நேரத்திலே ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கிறோம். நன்றாக சிந்தியுங்கள். இந்த ஓவர்லோட் ஓவர் டைமென்ஷன் சொல்லி சொல்லி தீரவில்லை. அந்த பார்டர் செக் போஸ்டில் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அனைவரும் அறிந்ததே. இதையெல்லாம் மனதில் நீங்கள் வைத்துக் கொண்டு தயவு செய்து சிம்டாவின் தீர்மானமாக, ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசின் தீர்மானமாக இந்த 75வது ஆண்டு பவள விழாவின் ஒரு அறிக்கை 25ஆம் தேதியில் இருந்து எந்த காரணத்தை கொண்டும் கர்நாடக மாநிலத்திலே நுழைகின்ற எந்த வாகனமும் ஆர்டிஓ ஆபீஸில் பணம் கொடுக்க வேண்டாம் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்தந்த வண்டிகளை அங்கங்கே நிற்க வையுங்கள். 24 மணி நேரமும் அந்த வண்டி கேட்டால் உங்களுடைய தவறு இருந்தால் அவர்கள் கேஸ் போட்டு அனுப்பிவிடுவார்கள். இல்லை என்றால் நீங்கள் யாரும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தமிழ்நாட்டில் பார்டரில் கூட உங்களை நம்பி தன்ராஜ் அவர்கள் போய் அங்கு சத்தியாகிரகம் உட்கார்ந்தால் 4 பேர் கூட இருக்க மாட்டீர்கள் நீங்கள். அது எங்களுக்கு நல்லா தெரியும். எனவே சென்னை நுழைவு இடத்திலாகட்டும், கர்நாடக மாநிலத்தில் குறிப்பாக அத்திப்பள்ளி செக் போஸ்டில் எந்தவித காரணத்துக் கொண்டும் 25ஆம் தேதி முதல் 5 பைசா நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை என்றால் அங்கே நிற்க வைத்துவிட்டு எங்களுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்தந்த மாநில தலைவருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற வைஸ் பிரசிடென்ட் இருக்கிறார், நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய நம்பர் எல்லாம் உங்களிடம் பதிவு இருக்கிறது. lorry உரிமையாளர்களுக்கு இன்றே இதை அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்வா சாவா என்ற பிரச்சனையை ஒவ்வொரு பிரச்சனையாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை. எனவேதான் All India Motor Transport Congress Jalki பார்டரில் ஆகட்டும், கர்நாடகா நுழைவிலாகட்டும் யாரும் பணம் கொடுக்க வேண்டாம். கேட்டால் வண்டியை அங்கே பார்க் செய்து விடுங்கள். அது எது நடந்தாலும் பரவாயில்லை. எனவே இந்த கூட்டத்தில் அந்த முடிவை எடுத்து அடுத்து வரும் காலங்களிலே சங்கத்தை மதித்து ஆங்காங்கே இருக்கின்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் மூலமாக மெம்பராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல பல நேரங்களிலே தமிழகத்தில் குறிப்பாக பல லாரிகளுடைய இன்னலை தொடர்ந்து கர்நாடக மாநிலத்திலே, ஆந்திராவிலே, மகாராஷ்டிராவிலே தீர்த்து கொண்டு வருகிறார்கள். அதனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு மாபெரும் நன்றியை சொல்லி, அடுத்து 3 மணிக்கு மேல் இருக்கின்ற கூட்டத்திலே பேச இருப்பதன் காரணமாக காலத்தின் எண்ணத்தை கருதி நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு தயவு செய்து 25ஆம் தேதி நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு எந்தவித காரணத்துக் கொண்டையும் பார்டர் செக் போஸ்டில் பணம் கொடுக்க மாட்டோம் என்ற தீர்மானத்தை எடுத்து, அடுத்து தமிழகத்தில் நடக்கின்ற பொதுக்குழுவில் நீங்கள் இந்த toll எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். 25ನೇ ತಾರೀಕು ಅತ್ತಿಪಲ್ಲಿಯಲ್ಲಿ ಹಗಲು ದರೋಡೆ ನಡೀತಾ ಇದೆ 25ನೇ ತಾರೀಕು. ಆದ್ರಿಂದ ಯಾವುದೇ ಗಾಡಿಗಳು 5 ಪೈಸಾ ಹಣ ಕೊಡಬೇಕಾದ ಅವಶ್ಯ ಇಲ್ಲ ಅಂತ All India Motor Transport Congress simta ಒಂದು ತೀರ್ಮಾನ ಮಾಡಲಾಗಿದೆ. ಆದ್ರಿಂದ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೆ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ lorry ಮಾಲೀಕರು ಅದಕ್ಕೆ ಜೊತೆಗಿದ್ದು ಹೋರಾಡಬೇಕು. ಅದೇ ತರ ಗುಮ್ಮಡಿಪೂಂಡಿயிலே எந்தவித காரணத்தை கொண்டும் lorry உரிமையாளர்கள் ஆந்திரா ஆகட்டும் கர்நாடகா ஆகட்டும் பணம் கொடுப்பதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். அதே ತರ தமிழ்நாடு பார்டர் செக் போஸ்டಲ್ಲಿ ಕೂಡ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೆ ದುಡ್ಡು ಕೊಡಬೇಕಾದ ನೆಸೆಸಿಟಿ ಇಲ್ಲ. ಹಂಗಂತ ಇಲ್ಲಿ ಸಭೆಯಲ್ಲಿ ತೀರ್ಮಾನ ಮಾಡಿದೆ. ಅದರಿಂದ 25ನೇ ತಾರೀಕು ಬೆಳಗ್ಗೆ 6 ಗಂಟೆಯಿಂದ ಯಾರು ಹಣ ಕೊಡಬೇಕಾದ ಅವಶ್ಯಕತೆ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಈ ಸಭೆ ಮುಖಾಂತರ ಪಾಸ್ ಮಾಡಿದೆ. ಜೈ ಹಿಂದ್.
அவையோர்களே, தனக்கே உரித்தான சிம்ம குரலில் அனைவரது செவிகளையும் சிந்தைகளையும் நிறைக்கின்ற ஒரு அற்புதமான உரையை அன்னார் திரு G. R. சண்முகப்பா அவர்கள் நிகழ்த்தி சென்றிருக்கிறார்கள். அவருக்கு பொன்னாடை அணிவித்து பவள விழாவினுடைய நினைவு பரிசை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கொடுத்தது விருது, இப்பொழுது கொடுத்து கொண்டிருப்பது நினைவு பரிசு.